பெண்களை பூரா அன்னை தெரசாவா நினைச்சு வணங்குறேன் ஆத்தா. பொம்பளையாள் கை தட்ட மாட்டீங்களே, எப்படி தட்டுவிய? முதல்ல உள்ள நகை கடை பூரா உங்க கடை தானே, தட்ட மாட்டேன். இப்படி கிசுமுக்கு தானே ஆம்பளை தண்ணியை போட்டு புழக்க போறேன். அடிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் கும்பிடுவேன், நொண்டி கூட அடிப்பேன். இப்படி இப்படி தம்பி சூப்பர் தம்பி, நல்லா சிரிக்கிற. இந்த கட்டி பிடிக்கெல்லாம் பார்த்து போய் டீச்சர்கிட்ட செய், பரிச்ச புழு புழுன்னு எழுதுவேன். இது யாரு பிள்ளைங்க? செக்ஸ் விட என்னை பேசுறாங்க, ஓத்தா சொல்றான்.
நான் படிக்கும் போதெல்லாம் உன்னை மாதிரி யாரும் எனக்கு அட்வைஸ் பண்ணலனே, இல்லைன்னா நானும் டீச்சரை கட்டி பிடிச்சிருப்பேன்னு.
இப்போ ஒண்ணு கட்டு போல அவனை முறிச்சு பண்றியா?
சி
சீ கிடையாது, எள்ளு. என்ன சிரிப்பு, அதிசயமேரா சிரிப்பு.
இது மாதிரி நல்ல நல்ல கருத்தா நிறையா சொல்லுனே,
அவன் இடியப்பம், ரைட் ரைட், நல்ல இடியப்பம்ப்பா. கொஞ்ச நேரம் மாவு பிணைஞ்சு வச்சிருக்கேன், அப்புறம் புளிஞ்சு தாரேன். இது நாடகமா இல்ல ஓட்டலாடா? வானே வானே சிங்கம், உட்காருனே உட்காரு. ஏன் இவ்வளவு லேட்டா வந்த டொங்காச்சா? தூங்கியாச்சான்றேன். குறிப்பாக இந்த பச்சேரி கிராமத்துக்கு இன்னைக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமை என்னன்னா, வெளியூர்ல இருந்து வந்த எங்க அண்ணன் தம்பியை தான். இந்த மண்ணுக்கு கிடைச்ச பெரிய பெருமை ஐயா. எத்தனை பேர் ஓசி வண்டியில வந்தையோ? ஓசி வண்டியில வர்றது லேசு கிடையாது. இந்த ஓட்டிட்டு வர்றவனுக்கு எல்லா வேலையும் செய்யணும். பொண்ணுக்கு இருக்க கூட சட்டியை கூட கழட்டி விடணும், இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. கணேஷ் கோயிலை உருட்டி வாயிலெல்லாம் வைக்க சொல்லுவேன், வச்சு விடு. ஏ நான் வைக்க மாட்டேன், அப்போ ஒன்று இறக்கி விட்டு போயிடுவேன். சரிண்ணே. ஏன் இதெல்லாம் பேசுறேன்னா, அங்கிருந்து நாடகம் பார்த்து இங்கே நடிகை நான் வந்த வந்து அந்த எம்கேஆர். ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சாப்பாடு அருமையான சாப்பாடு ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அந்த அவன் சாப்பிட்டு விட்டு நெளிச்சிட்டு கிடக்கேன்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
நல்ல வேலை அந்த தோசை கல்லை பார்க்கல, இல்லைன்னா அதை கூட லேசா கடிப்பேன். அவன் பெருங்குண்ட திண்ணி குதிமையன். அடுத்து பச்சேரி கிராமத்துல பிள்ளை வந்துச்சுன்னா சொல்லி விடுங்க தாய், இந்த மிருதங்காரனை சேனை வைக்க சொல்லுவோம். அப்படியே இருக்கான் அந்த கம்மாளி கம்மா முக்குளிப்பா மாதிரியே. ஒரு மிருதங்காரன் ஒரு சிரிச்ச முகத்தோடு ஒரு சபையில ஒரு பக்கமேல கலைஞன் வாச்சா தானே பாக்குற மக்களுக்கு ஆனந்தமா இருக்கும். அப்படி சிரிச்சுக்கிட்டே அப்படி வாசிக்கணும். எப்ப பார்த்தாலும் பெரியார்ல செயின் ஆக்குறிய மாதிரியே இந்தா எப்ப பார்த்தாலும் தாய் முறைச்சுக்கிட்டே அடிச்சா விளங்கு மாட்டான் அந்த நாடகம்.
இதுல என்னன்னா, என் கூட நடிச்சவங்க தான் உங்க எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். சூப்பர் சிங்கர்ல இருந்துச்சு எங்க அண்ணன் கோதமங்கலம் முத்துச்சிற்பி, பிப்பாசு போனாங்க, மதினி தாமர்ச்செல்லி, அவங்கெல்லாம் என் கூட நிறைய நாடகம் நடிச்சவங்க. அவங்க பிறந்த நேரம் டிவியில போயிட்டு ஐஸ்கிரீமா சாப்பிட்றாங்க, ஏசியில படுக்கிறாங்க. நான் இன்னும் இந்த வேக்காடுக்குள்ள கருது வண்டி மாதிரி நான் போக முடியாதுப்பா.
என்ன ஏன் ஏன்னு
வலது பக்கம் கிரகம் இருக்குல்ல, எப்படி போவேன்? ஏமே காலேன் தூதேன் எமகண்டேன். பத்தாவதுக்கு உள்ள ஒரு நல்ல அம்பு மருதமணி, எங்கேயும் போக முடியாது. திருப்புவனம் புதுரை கூட தாண்ட முடியாது. இங்கனே தெரிய வந்தேன் கடமாடு மாதிரி. திறமைக்குத்தான் பரிசு. இந்த உலகத்துல யாரும் பெரிய ஆள் அல்ல, அவரோட திறமைக்குத்தான் பரிசு. அப்படி பெரிய ஆள்னா ஒரு ஆளை நான் சொல்லுவேன், பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்த தாய் தான் பெரிய ஆள். இரண்டாவது தகப்பன். அப்பா அப்படித்தான். அப்பா வந்து வீரத்தை ஊட்டி வளர்க்கிறாரு. அம்மா வந்து பசி எடுக்காம இருக்க பசியை போக்கி நாளைக்கு நாலு பேத்துக்கு நீ சோறு ஓடுறான்னு பசியை சொல்லி கொடுத்தது தாய் தான், அம்மா தான். ஆனா ஆம்பளை கூட சடக்குன்னு காசை பிரட்ட முடியாது. பொம்பளை ஆளுங்க அள்ளிடுறான். உடனே ஒரு ஆளை பிடிச்சி ஒரு லட்சம் வாங்கி கொடுத்து புருஷன் கட்ட முடியாம பூரா லோன் வாங்குறீங்களா தா? பச்சையில லோன் வாங்குறீங்களா மேடம்? குழு தலையை ஒருத்தி இருப்பாங்களே, அந்த காலத்தை நான் அலசி விட்டு சந்தனம் வைக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க எப்ப பார்த்தாலும் உடம்பு பூரா நகை நகை, ஒரு ஹேண்ட்பேக்கு. அவ புவனா எண்ணூறு ரூபா வரவு வைக்கணும். அவ வீட்டுல ஏசி ஓடும். ஏன்னா எல்லா காசும் அங்கே மகளிர் சங்க தலைவிட்டு தான் இருக்கும். இந்த வாங்கின பொம்பளைய பூரா வேக்காட்டிலே படுத்து கிடக்குங்க. அப்படியே இங்க வர சிரிப்பை பாரு, சிச்சுக்கங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்காதே, நம்ம இதுக்கு குடும்பத்துக்கு ஆகாது. ஒரு கோடி வாங்கி வை, ஒரு கோடி லோன் வாங்கு. லோனுக்காரன் வந்துட்டானே சீமக்கல்ல போய் படுத்துக்க. பிள்ளைகிட்ட சொல்லிட்டு அம்மாவுக்கு வயித்தாலைன்னு. இப்படித்தான் எங்க ஊர்ல ஒரு பொம்பளை லோன் வாங்கி வச்சா. லோன் வாங்கி வச்சுட்டு லோனுக்காரன் வந்துட்டேன் என் பண்ணி வந்துட்டு அவங்க புவனேஸ்வரி வீடு இதானா மக வந்துச்சு. எங்க அம்மாவுக்கு மூணு நாளா சார் குளிர் காய்ச்ச. அப்படியா, எனக்கு எட்டு நாளா காய்ச்சன்னு கட்டில போட்டு படுத்துட்டேன். நோத்தா வர்ற வரைக்கும் நான் போக மாட்டேன். அந்த பொம்பளை சன்னலை திறந்து பாக்குது, இன்னும் இந்த எடுவட்ட போலையா? அவன் அங்கிருந்து பாக்குறேன், நீ ஒரு வருஷம்னாலும் நான் அங்கனே சிவசமாதி அடைவேன். காசை வாங்க போனா என் ஓனர் என்னைய போட்டு பொழப்பேன். ஏன் வரவுக்கு தகுந்த செலவு பண்ணி கணவர் எவ்வளவு தூரத்துக்கு சம்பாதிக்கிறாரோ அந்த காசை சிக்கனமா வச்சு பொழைக்க தெரிந்த ஒவ்வொரு பெண்மணியும் ஊர்களின் நல்ல வாழ்க்கை வாழலாம். ஒரு மனுஷனை கொல்வது நோயை விட பெரிய நோய் எதுனா கடன். மன உளைச்சல் ஆயிரம் புத்துரு.
என் அன்பு சார்ந்த பிள்ளைகளே, என் தம்பியெல்லாம் படிச்சுட்டு இந்த ஐயாவை செய்கிறாரு, அந்த மாதிரி பத்து பேர்த்து கஞ்சி ஊத்துற அளவுக்கு நீங்க இருக்கணும் ஐயா.
என்னத்த
யாரு பூச்செண்டு வேற
நான் தான்
எப்படி அவங்க எல்லாம் படிப்பாங்க? படிக்கிறது இப்ப கிடையாது. என்னடா காலேஜ் போயிட்டு வந்த பையன் மொட்டை மாடியில போய் உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, அம்மாவோட மசுரை புடுங்க போச்சு. வாத்தியார் என்பவர் யார்? நமக்கெல்லாம் அறிவை புகட்டக்கூடிய ஆசான் தான் வாத்தியார் பிறந்த கையெல்லாம். அப்ப எல்லாம் நான் படிச்சது சிவகங்கை மாவட்டம் சாத்திரசங்கோட்டை பக்கத்துல உள்ள மல்லல்ல தான் படிச்சேன். எங்க வாத்தியார்லாம் பார்த்தா ரெவடி மாதிரி தான் வருவார். கணக்கு வாத்தியார் உள்ள வருவார், உலக்கையை தூக்கிட்டு வருவேன். உலக்க மூங்கி கம்பு மரமே கிடைக்காதுக்கு எங்க வாத்தியார்லாம் சுடுமாடை ஓட்டி பனை மரத்தை தூக்கிட்டு வந்தார் அடிக்கிறது. அப்படி அடிச்சார். ஒவ்வொரு அடியும் கொலை அத்துருவாங்க. ஒரு அடி அடிப்பாரு, எட்டு நாளைக்கு எங்க ஆத்தா உப்பு ஒத்தரம் கொடுக்கும். பயந்தேன். அன்னைக்கெல்லாம் வீட்டு பாடம் எழுதலைன்னா பட்டாக்குன்னு மண்டி ஓடு, மனச்சாட்சியே இருக்காது. வாத்தியார் அங்கிட்டு போகும்போதே பார்த்துட்டு போவார், காலக்கெல்லாம் நகட்டுறானா, இறக்கமே கிடையாது. அப்ப எல்லாம் பயந்து படிச்சதுனாலதான் இந்த தமிழகத்துல பெரிய பெரிய ஞானிகள் எல்லாம் சாதித்து விட்டு சென்றார்கள். இன்னைக்கு எந்த மாணவனையும் வாத்தியார் லேசா கூட காலரை கூட இப்படி தொட முடியாது, அடியால வச்சிருவாங்க வெளியே.
என்ன இப்படி
மூணாவது படிக்கிற பையன் போறேன், வாத்தியார் கேட்கிறாரு, ராகுல் ஏன் அவன் வீட்டு பாடம் எழுதல? அவன் எழுத முடியாது, என்ன செய்ய போறிய, போப்பா சாப்பிட்டு மதியம் நானே எழுதிடுறேன் உனக்கு பதிலா. சார் தொட்டு பாருங்க சார், எங்க அப்பா ரெண்டு கொலை பண்ணியிருக்காரு சார். இல்ல இல்ல நான் வேப்பங்கொலையை கூட பார்க்கல, போப்பா. அப்படித்தான் ஒரு பயலை கூப்பிட்டு வாத்தியார் அடிச்சு விட்டார். சதக்கு சதக்குன்னு அடிச்சார். என்ன வீட்டு பாடம் போக முண்டை. போனேன், பேக்க திறந்தேன், அவங்க அப்பாவுக்கு மெசேஜ் அனுப்பிட்டேன். My daddy, வாத்தியார் என்னன்னு தெரியல, ரெப்பு ரெப்புன்னு ரெண்டு அடி அடிச்சு விட்டேன். நீங்க என்ன பண்றீங்கன்னா மதுரை பாண்டிகோலுக்கு நேர ஒரு எழுபது பேரை கூப்பிட்டு அருவா கும்பிட நிற்கவும். அவங்க அப்பா ஓகே மைசன், அவன் அன்னைக்கு கந்த கந்த வெட்டி போடுவான். வாத்தியார் பார்த்து விட்டார். இதை பார்த்துவிட்டு அவர் மெசேஜ் பண்றார், என் அன்பு மனைவியே கடைசியாக வீடியோ கால்வா முகத்தை பார்த்துக்கிறேன், என்னை போர்த்தல்ல ஆடி ஆளில் ரெடி பண்ணிட்டேன் ஒரு ஸ்டூடெண்ட், நீர்மலை செலவு சொல், குடத்தை வந்து முக்கு ரோட்டில் உடைக்காத கலவரம் ஆயிரம், சுடுகாட்டிலையும் தலையில உடைச்சிரு. சிரிக்காதே மயிருங்களா. இதற்கெல்லாம் காரணம் பெத்ததாயுதா வந்தேன். அடியாத பிள்ளை படியாத அப்படி சொல்லுத்தா. அந்த தங்கச்சி மூத்திரத்தை குடிங்கிறா,
மூத்திரம் உப்பு வைக்கும்னே.
லேசா மண்டபம் செத். ஏன்டா நான் என்ன கேசரி கம்பெனி ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன்? உண்மையிலேயே என் தம்பி மைசெட்டு போடுற தம்பிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அவனுடைய வேலை அழகா பாக்குறேன், என்ன விரைவினே தெரியல, சிரிக்கவே இல்லையாடா.
என்ன அதுதான் நானும் யோசிச்சுக்கிட்டேன்.
ஊரே சிரிக்குது இவன்.
ஜோக்கா.
நீங்க சொன்ன கம்பெனி.
அடே வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்டா. சிரிக்கும் போதே குடல்லாம் வெளியே வரணும். இது நக்கல் குதி தானே அது. நான் கிருசு கட்டவே போ, சும்மா பேசி போயப்பான். ஏன்னா இந்த சூத்து ஊத்தி ரொம்ப சிரிக்கிறான்டா. ஒரு சாயலுக்கு மருதமணி மாதிரியே இருக்கான்ல, அவ சித்தி மயன். இங்க வாரு, யாராவன் சின்ன பையல போறேன் தம்பி வாப்பாய் அள்ளிட்டாராடாவே. உண்மையிலேயே அப்படி வளர்க்கணும் பிள்ளையெல்லாம். அப்பெல்லாம் எனக்கு விவரம் தெரிஞ்சு, சின்ன வயசுல மாட்டு வண்டிலாம் இருந்துச்சு. அவ சுகனியா பிள்ளை வத்துட்டாளேன்னு பார்த்தா மானாமதுல இருந்து பிள்ளைய தூக்கி வருவாங்க. பிள்ளை இந்த தண்டி கிடப்பேன் கட்லா மீன் மாதிரி. தொப்புல பார்த்தா மூணு கோடி அரிசி ஓட்டலாம். அப்படி எழுப்புனா அவன் ஆத்தான் மாடுகளெல்லாம் காலுகள்லாம் ஒடிஞ்சு விழுந்து அவங்க ஆத்தா அரட்டன்னு என்னம்மா அப்படி பிள்ளை வத்துட்டு மாடுலாம் நாக்கு தள்ளும், பிள்ளைய சமக்க முடியாது. எங்க ஐயாலாம் தாருக்க மாட்ட குத்துவார், எங்க கண்டாலும் நெளிக்கிற போடா மாடு. அப்படி பிள்ளை வத்து தூக்கிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவு. இன்னைக்கு போய் பிள்ளை வத்துட்டு வருது, ஊரே ஆளாத்தியோட நிக்குது. அந்த பிள்ளைய மணிப்பரிசில கொண்டு வருது. ஏ சுமிதா, உன் மயன் எங்க? ஆ காட்ட மாட்டேன், வெயில் அடிக்குது. பிள்ளை கரைக்கு போ, சிப்ப திறக்குது, முட்டுக்கான எலி மாதிரி. ஊரே கீரி புள்ளைய சொல்லிட்டு கதவை பூட்டிட்டு ஓடிட்டாங்க. கீரி புள்ளைய பெத்து தூக்கிட்டு வராங்க. ஏன் அந்த காலத்துல அப்படி இருந்தாங்க வயசான ஆளுகள்லாம். அந்த காலத்துல யார்கிட்டயுமே சண்டைக்கு போக மாட்டாங்க. பொண்டாட்டி தான் அவங்களுக்கு எதிரி. அங்கிருந்து வருவாங்க, மம்பட்டியை தூக்கி போட்டவனே, ஏய் முக்கா இங்க வாடி, என்ன கருவாடை பொறிச்சியா, கொஞ்சம் அசந்துட்டு என்னடி உம்மா அசந்துட்ட சட்டாச்சனான்னு அடிப்பேன். அடிச்சா வெளியே இருக்கும் போது கடுக்குதே, பிரிச்சுருவாங்க. பிரிச்சுட்டு ஒவ்வொரு ஆளு பதிமூணு உள்ள பதினாறு உள்ள.
அதே வேலையா இருந்திருப்பாங்களானே
அந்த காலத்துல நூறு நாள் வேலை இல்லை இல்லை. அப்ப இப்ப அட்டையை பதிங்கிறாங்க, அப்ப போய் கொஞ்சமா பதிஞ்சுட்டாங்க. இப்ப பெரிய சண்டியர் மயம் மாதிரி தான். என்ன எத்தனை மதிக்கலையே, அப்படியே அப்படியே.
அண்ணே. காலைல சாயங்காலம் ரெண்டு வேளையும் பதிவாகலானே.
ஆமாப்பா, ரேஷன் கடை திறக்கட்டும் சொல்லி. ஏன்டா நான் என்ன தம்பி வாலி மைங்க தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் ஏத்துங்க தங்கி. ஆ சூப்பர் தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி. என்ன படிச்சிருக்கீங்க? ஆ அதுக்கப்புறம் போல இது அதிகம் இல்லை, பதினொன்னோட நின்றுருக்கணும் நீங்க. ஏன்னா மைசெட்டு போடுறது பெருங்கொண்ட கலப்பா. முதல்ல அந்த காலத்தில் மைசெட்டு போட்டால் கேவலமாக நினைப்பாங்க. மைசெட்டு மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு, மைசெட்டு போறாரு, பொண்ணு கொடுக்க மாட்டான்.
ஏண்ணே
அப்படித்தான் ஒருத்தர் வந்து பொண்ணை கொடுத்துப்புட்டு பரிசம் போட்டாங்க. மாப்பிள்ளை மைசெட்டு போட போயிருக்காரு, மாமனார் பின்னாடியே நின்றுருக்காரு, இவனுக்கு தெரியலை. இதில் முட்டு அதில் முட்டு இதில் முட்டு அதில் முட்டு தெரியிருக்கேன். அவங்க அப்பா வந்து மகட்ட சொல்லிட்டாரு, வேணாம்மா அவன் ஒன்னைய திரும்பி குழி பொண்ணு வர வச்சிருவேன். அது என்னன்னு தெரியல வெண்ணமே, அவன் கை சும்மா இல்லை தா, இங்கிட்டு திருவுறேன் இப்படி திருவுறேன், திருப்படிலாம் போட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன், குடஞ்சிருவேன்ட்டு. ஆனா இன்னைக்கு மைசெட்டு போற ஆளுக்கு தான் முத பொண்ணு. ஏதோ அவனை சந்தோஷப்படுத்த பேசுறான், அவனுக்கு கிடைக்காம தான் தெரியும். அவன் நினைக்கிறேன் எங்கடா எழுபது ஒண்ணு பார்த்துட்டு மாட்டேன்ட்டாலும். தமிழ்நாட்டின் குறைவு என்னன்னா பொண்ணு கிடைக்கல. இந்த கூட்டத்துல எங்க அண்ணன் தம்பிகளா எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்ற ஆள்லாம் கை தூக்குங்க, கொஞ்சம் தூக்குங்க, நான் புரோக்கர் வேலை தான் பாக்குறேன். தூக்கு தூக்கு, சும்மா தூக்கு. சரி சரி, அது என்ன பண்றேன்னா வேற மாதிரி படம் பாரு, நல்ல பக்தி. பொண்ணு கிடைக்கலே,
உன் கூட இத்தனை வருஷமா இருக்கேன், தம்பிக்கு ஒரு பொண்ணு பாக்குறியா நீ?
இவனை முயற்சி பண்றியா?
ஐயய்ய,
ஏன் தமிழ்நாட்டுல பொண்ணு இல்ல? ஒரு தாய் இல்லை என்றால் நம்மெல்லாம் பிறக்க போறது கிடையாது. இல்லை இல்லை, இதே தமிழ்நாட்டுல பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா ரொம்ப கொடூரமா தீட்டா நினைச்சாங்க. கள்ளிப்பாலை கொடுத்த கொண்ட தமிழ்நாடு தான் அந்த நாடு ஆதி காலத்துல நடந்துச்சான். அதே மாதிரி இந்த மாமியா மார்க்கெல்லாம் ஒன்று சொல்றேன், பொம்பளை புள்ள பிறந்தவொடனே இந்த மருமகளை வந்து பாகிஸ்தான் எதிரி மாதிரி நினைக்கக்கூடாது. நீனும் பொம்பளை தான்னு உணர். இங்கே ஒரு ஆத்தா பண்ணியிருப்ப போலையே, காசை வெட்டி போட்டுருவேன் பேசாம இரு. அதுல சலிப்பா சொல்லிக்கிறாங்க. ஆம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா அந்த மாமியாவை பார்க்கணும், வாங்க கேசரி தின்னுங்க, சீனினா புளியம்பழத்தெல்லாம் ஊட்டு வர்ற ஆளுக்கு. ஆம்பளை பிள்ளையா சிங்கக்குட்டி வளர்ந்துட்டேன், என் காலம் கண்டு வளர்ந்துட்டேன். பொம்பளை புள்ள வத்தவனே அந்த மாமியா பாரு, நாலு பேர் பிள்ளைய பார்க்க வருவாங்க. பிள்ளை எப்படி இருக்கு? இந்த பொட்டை கிடக்கு, பொட்டை அந்த படுத்திருக்கு குழுவாட்டினே, இந்த முண்டை கிரகந்தேன். நானா நாலு பிள்ளைய ஆம்பளை பிள்ளை வைக்கலையா, இவன் அந்த லட்சணத்துல இருந்திருக்கா. அதை நினைச்சு பார்க்கணும். உலகத்திலே பெண் குழந்தை தான் மகாலட்சுமி. மாமியா மருமகளுக்கு சண்டை வர்றது எதுலன்னா சீரியல் பார்க்கறதுல. மருமகளுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், அது வயசான காலத்தில் அது இருமிட்டு கிடக்கும். அது எந்த சீரியலை பார்க்குதோ அதே சீரியலை நீ இறி உட்காந்துக்க. எண்ணூறு விளம்பரம் போட்டால் கூட இப்படியே பார்த்துக்க. லேசாக ரிமோட்டில் மாற்றினா ஓ ரிமோட் அந்த அதோட குடும்பம் குஜராத் லாங். எங்க ஊர்ல நடந்தது இந்த நல்லா சொன்னேன், தரத்தினே பிடிச்சிச்சு. எதையும் தொடக்கூடாது, மணிக்கட்டோட ஒடிச்சே ஒரு அவன் தொடு தொடு பார்க்குறேன், எல்லா பட்டனும் வேலை செய்யுதா? நோ நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா உட்கார்றான். முட்டைக்கோசு நறுக்கிறேன் மாதிரியே அள்ளிடுவேன். எங்க ஊர்ல நடந்த சம்பவம்,
அப்படி என்ன நடந்துச்சு?
மாமியா மருமகு சண்டை, சண்டை போட்டு கம்மா துறை இருக்குவார். துறையிலே ரெண்டு பேரும் உருண்டு, மாமியாவுக்கு மசுரையை காணாது, ஒட்டு முடி ஆஞ்சு உருண்டு அரட்டாளையெல்லாம் நசுக்கி பாஞ்சு உருண்டு ரெண்டு ஒம்பளே வர்றாளுங்க. சாக்கெட்டு பாவாடையெல்லாம் கிழிஞ்சு தீச்சட்டி எடுத்தது மாதிரி. வந்தவொடனே ரெண்டு பேர்த்துக்கு ரோசம் வந்துச்சு. அடியா ஏறடி உன்னைய மாசாணியா மாத்தா அவளை வாசலை வச்சுக்கிறேன், உன்னைய முறை அரைச்சு நான் அப்பல யார் மாமியா மருமக போடி கழட்ட முட்டேன், உனக்கு நான் அரைக்கிறேன்டி. மருமக பணத்து முறையில் நூற்றம்பது கிலோ மிளகா மாசாணியம்மன் கோயிலுக்கு. மாமியா நூறு நாள் வேலை காசை வச்சுட்டு ஒரு எழுபது கிலோ. ரெண்டு பேரும் போய் மாசாணியம்மன் கோயிலில் மண்டி ஓட்டு குளிச்சு விட்டு மாமியா மருமகளுக்கு அரைக்கிறா. ஆத்தா எட்டு குத்துக்கு இளையவ என்னை அவசாரி விசாரின்ட்டான். அவளை எப்படியாவது என் மருமகளை நீர் வராம செய். கிரிச்சா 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 அகிட்டு மருமக இந்த கிழட்டு சக்காலத்தி என்னை பாடா வந்த நாள்ல இருந்து பிடிங்கிட்டே இருக்காத்தா, எப்படியாவது மூணே நாள்ல போட்டு தள்ளிடு. இரநூறு கிலோ கிரிச்சா கிரிச்சா கரிச்சா கரிச்சா. மாசாணியம்மா படுத்து கிடந்தது அது எந்திரிச்சிருச்சு. எந்திரிச்சு பொறுக்க முடியாம சிவபெருமானை நினைச்சு ரெண்டாயிரம் கிலோ மிளகா அரைச்சிருக்கு. சிவபெருமானே நான் ரெண்டு முண்டையும் க்ளோஸ் பண்ண முடியல, நீங்க எப்படியாவது சூலாயத்துல குத்தி கொண்டு வருங்க ரெண்டு முண்டையும்.
Oh my God!
அதுல பிறந்த வந்தேன் அவன். உலக நாடுகளே இந்த தமிழ்நாட்டை திரும்பி பார்த்துச்சு. இந்த உலகம் உள்ளவரை ஒரு உத்தமனுடைய புகழை இந்த தமிழக மக்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள், நினைத்து கொண்டிருப்பார்கள். யாரு? ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பேய்க்கரும்பில் பிறந்து மறைந்த மாமேதை ஏவுகணை நாயகன் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவரை மாதிரி ஒரு மனுஷன்லாம் பிறக்க முடியாது. கல்யாணமே பண்ணலப்பா. நிறைய பேர் கேட்டாங்க, ஐயா உங்களை மாதிரி அறிவா ஒரு வாரிசை விட்டு போங்க, இன்னும் நிறைய அந்த வாரிசு சாதிக்குமே. அவர் சொன்னார், அதற்கெல்லாம் எனக்கு நேரமில்லை, நாட்டினுடைய பணியே சரியா இருக்கிறது என்று சொன்னார் மகான். எப்படியாப்பட்ட வார்த்தை. இன்னைக்கு பதினேழு வயசு ஆனவனே அப்பாட்ட போய் தொடைய சுரண்டேன். அத்தை மகளை கேட்டியாப்பா கல்யாணத்துக்கு? ஏப்பா உள்ள ஒன்றும் பண்ண முடியலப்பா, மண்டி ஓட்டு மண்டி ஓட்டு செருப்பு கழட்டி அடிச்சுக்கிற முடியல. அவங்க அப்பா அவனை சுரண்டுறாரு. நோத்த வார வாரம் விரதம் இருக்காரு. ஒரு சித்தி இருந்தா பள்ளிக்கூடத்து நாடி பார்ப்பா, குடும்பம் புழு புழுன்னு இருக்கும். பாட்டு பாடுவோமா தம்பி? பாட்டு பாடுறேன். பாட்டு. Hello hello hello. Thenpandi Thangapandi Paul Pandi
Thangapandi Paul Pandi
எத்தனை பாண்டி என்னென்னமோ செஞ்சாங்க.
எத்தனை பாண்டி என்னென்னமோ செஞ்சாங்க.
ஊருக்குள்ளையும் பக்கத்துல உள்ள கிராமங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். எங்க தென்பாண்டி ராமேஸ்வரம்
உங்க தென் பாண்டி ராமேஸ்வரம்
பேய்க்கரும்பில் பிறந்து
பேய்க்கரும்பில் பிறந்து
உலக நாடுகளை மிரள வைத்த ஒரே ஒரு தமிழே. யாரு என்ன சொல்லுதங்கம்?
யாரு என்ன சொல்லுதங்கம்?
அவர் பேரு என்ன சொல்லுதங்கம்? ஞான தங்கம்.
அவர் பேரு என்ன சொல்லுதங்கம்? ஞான தங்கம்.
தமிழ்நாடு என்னைக்கும் வணங்குகின்ற நல்லவரா ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன். பிறக்கும் போது ஏழ்மை, இறக்கும் போது ஏழ்மை, நாட்டை தவிர எதையுமே பார்க்காம அந்த நல்ல மனுஷன் இறந்தாரு இந்த பூமியில. அவர்தான் ஏபிஜே அப்துல் கலாம். அந்த நல்ல மனிதரை இந்த பச்சேரி நல்லதொரு கிராம மேடையில கொஞ்ச நேரம் பாடுதங்கம்
பாடுதங்கம்.
தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராம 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 நாடு
ராம ராம ராமநாடு தேசபிதா அப்துல் கலாம்.
தேசபிதா அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தேசபிதா அப்துல் கலாம். தேசிய விஞ்ஞானியே தமிழர் மண் போற்றும் மெய்ஞானியே தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தார் ஐயா பெரும் பாசமிக்கு நம்மர்களா. எதன் பாண்டி ராம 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 நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
ராம ராம ராமநாடு தேசபிதா கலாம்.
பள்ளி செல்லும் பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. எதன் பாண்டி ராம ராம ஏ ராம நாடு ஏ ராமேஸ்வரம் ஏ வட.
பாண்டி ராம ராம ராமநாடு ராமேஸ்வரம்.